ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிஸியாக இருக்கிற பிரேக்ஃபாஸ்ட் டைம்லையும் சரி, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ரெஸ்ட் எடுக்கலாமே நினைக்கிற டின்னர் டைம்லையும் சரி, இட்லிக்கோ தோசைக்கோ என்ன satni அரைக்கிறதுன்னு யோசிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. இன்னைக்கு இட்லி தோசை ரெண்டுத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு satni தாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்து முதல்ல நல்லா வறுத்துக்கலாங்க. எப்போதுமே சட்னிக்கோ இல்லை துவையலுக்கோ சரிங்க, நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக வாங்குறத விட காஞ்ச வேர்க்கடலை வாங்கிட்டு அதை வீட்டில் நம்ம வறுத்து தோல் எடுத்து பண்ணும் போது தாங்க நல்லாயிருக்கும். வறுத்த வேர்க்கடலையாக வாங்கினோன்னா சில சமயம் எண்ணெய் ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருக்குங்க. அது அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்காதுங்க. நல்லா செவக்க வறுத்துட்டு ஒன்று எடுத்து இந்த மாதிரி தோல் உரிச்சு பார்த்தா தோல் உரிக்க வர்ற அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானது ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளிங்க, அதையும் சேர்த்துடலாம். அடுத்து காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 10லேருந்து 12 வரைக்கும் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் வீட்டில் எப்படி காரமோ அந்த மாதிரி நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துடலாங்க. வறுத்துட்டு இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அடுத்து வேர்க்கடலை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாங்க. கூடவே ஒரு கால் மூடிக்கும் கொஞ்சம் அதிகமாக தேங்காய் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சிடலாங்க. வேர்க்கடலை satni பொட்டுக்கடலை சட்னிலாம் கொஞ்சம் தளர இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு தேவைன்னா மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. satni தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கொஞ்சம் உளுந்து, ஒரு 4 காஞ்ச மிளகாங்க அதை சேர்த்துடலாம். இது கூட வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் பொரிய விட்டுடலாங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம சட்னியில் சேர்த்து கலந்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வேர்க்கடலை தேங்காய் satni ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை ரெண்டுத்துக்கூடயுமே இந்த satni ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த குளிருக்கு நல்லா சுட சுட இட்லியும் இந்த சட்னியும் சேர்த்து சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. இந்த சட்னியை கொஞ்சமாக வச்சு தொட்டு சாப்பிட்றத விட நல்லா தாராளமாக விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.